அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்தே கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم ربنا أرنا مناسكنا وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع وعمل لا يرفع ودعاء لا يسمع. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا حي يا قيوم. وقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الكريم بفضل بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் உள்ள அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் இந்த முழு உம்மத்துக்களின் மீது அல்லாஹு ரசூலை அஞ்சி வாழுகின்ற நம்மின் மீது அஃபுவு ஆஃபியத்து ஹயாத்து ஒஹுசுனல் ஹாத்திமா ரிசுக்கு அமல் சாலிஹே அமல் அனைத்தையும் ஒன்றிணைத்து அல்லாஹ் நம்மை செயல்பட வைக்கின்ற நன்னம்பிக்கையின் நல்லடியார்கள் கூட்டத்தில் நம்மை அல்லாஹ் இணைத்து வைப்பானாக.
வணக்க வழிபாடுகள் என்பது சில குறிப்பிட்ட காலங்களிலும் உண்டு, குறிப்பிட்ட நேரங்களிலும் உண்டு, டயங்கள் குறிப்பிக்கப்பட்ட நேரத்திலும் உண்டு. வணக்கம் என்றால் அதை எப்படி எத்தகைய நிலையில் நாம் மனதில் இருத்தி நம்மை படைத்தவனாகிய அல்லாஹுவை வணங்க வேண்டும். வணக்கத்திற்குரிய ஷரத்துக்கள், நிபந்தனைகள் என்ன என்ன, அவைகளை எப்படி கையாண்டு தகுதிக்குரிய அமல்களாக ஆக்கினால் அவை அங்கீகரிக்கப்பட்டதாக மாற்றப்படும் என்பதையெல்லாம் வட்டுருக்கமாக சிந்தித்து செயல்பட்டு அவைகளை ஒருங்கிணைத்து நாம் செவ்வையாக செய்வதுதான் அமல். இந்த அமலிலே சாலிகான அமல், இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத். இந்த அமலே சாலிஹ் என்பது என்ன? என் உயிருக்கும் மேலான அஹ்மது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமலை நமக்கு சரியாக விளங்கி செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த அடிப்படையிலே அந்த அமலை நாம் விளங்கி செயல்படுத்துவது உயர்வான நிலைகளை நமக்கு அந்தஸ்துக்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் இந்த ஆயத்தை குறிப்பிடும்போது வஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, அவனுக்கு நீங்கள் அறவே இணை வைக்க வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு இஹ்சான் செய்யுங்கள். அவர்களுக்கு உலக வாழ்க்கையில் இருப்பிடம், உடை, உணவு நம்மை வளர்த்ததை போன்று அவர்களை நீங்கள் பாவியுங்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்தை குறிப்பிடுறான். இதிலே அமல் என்பது அல்லாஹுவை வணங்குவது, இணை வைக்காமல் தன்னை தற்காத்துக் கொள்வது, மார்க்கத்தில் கலங்கங்களை ஏற்படுத்தாமல் ஈமானில் பரிசுத்தத்தை ஏற்படுத்துவது, பெற்றோருக்கு உதவுவது. இந்த மூன்றும் அமல்களில் இன்றியமையோ அமல்களாக இருந்தாலும் கூட அதை தொடர்ந்து வபிதில் குர்பா வல்யதாம், உற்றார் யத்தீம், மிஸ்கின், வல் மிஸ்கின், வல் ஜாரிதில் குர்பா, வல் ஜாரிதில் ஜுன்பி, நமக்கு அருகாமையில் உள்ளவர், அடுத்து உள்ளவர், வசாஹிபுல் ஜன்பு, நமக்கு எட்டிய தூரத்தில் உள்ளவர், வபுனி சபீல், அல்லாஹுடைய பாதையில் கல்வி ஞானங்களை கற்று அல்லாஹ்வுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர், வமா மலக்கத்து ஐமானுக்கும், நாம் சொந்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அடிமைகள், இவர்களுக்கெல்லாம் இஹ்சான் செய்வது மனிதர்களுக்கு கடமை. இன்னல்லாஹ லா யுஹிப்பு கான முஹ்தாலன் ஃபஹூர், தற்பெருமையை அடிக்கக்கூடிய ஆணவம் கொண்டவர்களை அல்லாஹ் ஒருபோதும் பிரியப்பட மாட்டான். இப்போ மேலே அல்லாஹ்வை வணங்குவது, இணை வைக்காமல் இருப்பது, பெற்றோருக்கு இஹ்சான் செய்வது, அக்கம் பக்கம் உள்ள மக்களுக்கு உதவுவது, எத்தீம்களுக்கு உதவுவது, மிஸ்கீன்களுக்கு உதவுவது, நம்முடைய அருகாமையில் அதை தொற்றெடுத்து உள்ளவர்கள், அதற்கு பிறகு நம்மை சூழ்ந்துள்ளவர்கள், பிறகு நாம் அடிமையாக்கி கொண்ட அடிமைகள், இந்த மேல் கூறப்பட்ட இத்தனை நபர்களையும் அல்லாஹ் கவனிக்கும்படியான ஒரு லிஸ்ட்டை ஒன்று கொடுத்து அதில் வணக்கத்தை பிரதானமாக சொல்லி இணை வைப்பதை நீக்கும்படி நமக்கு உத்தரவிடுறான். எத்தனை வஸ்துக்களை இங்கே சொல்லியிருக்கான். நம்ம என்றாவது ஒரு நாள் இந்த ஆயத்தின் மூல கருத்துக்களை சிந்தித்து பார்த்து நாம் தெளிந்திருப்போமா, எடுத்து நடந்திருப்போமா? அதோடு மட்டுமல்லாமல் தற்பெருமை கொள்ளக்கூடிய ஆணவக்காரரை நாம் பிரியப்படுவதில்லைன்ட்டாங்க. இந்த தற்பெருமையும் ஆணவமும் ஈமானுக்கு உழை வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த அடிப்படையில் மேற்கூறிய அத்தனையும் பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து நாம் பார்ப்போமேயானால் ஏறத்தாழ 10 விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இந்த 10 விஷயங்களில் உண்டானவைகளை நாம் எடுத்து நடந்தாலே சொர்க்கவாதியாக மாறிவிடலாமே. அப்சோஸ், நாம் அதை பற்றி சிந்திக்கின்ற ஆற்றலை கூட விகின் ஞாபகத்திற்கு நாம் கொண்டு வர முடிவதில்லை. காரணம், காலையிலிருந்து இரவு வரை பிஸி, இரவிலிருந்து விடியும் வரை பசி, பிஸி பசி பிஸி. உலக தேவைகள் எல்லாம் நமக்கு ஆய்ந்து கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம். பசி உணவிலிருந்து மனைவியிடத்தில் தீர்த்து கொள்ளக்கூடிய மனோ இச்சை வரை உண்டானவை. இந்த இரண்டுக்கும் மத்தியிலே உழலக்கூடிய நமக்கு மூன்றாவது ஒரு ஞாபகம் எப்படி நமக்கு வரும்?
அதை வர வைப்பதற்குத்தான் அமல். இந்த அமலின் மூலமாகத்தான் தன்னை நான் பரிசுத்தப்படுத்தி இணை வைக்கக்கூடிய விஷயங்களை வேறறுத்து நம்மை பெற்ற தாய் தந்தையருக்கு இஹ்சான் உபகாரம் செய்வதுடன் இந்த அடியில் கூறப்பட்ட அத்தனை ஆயத்திற்கீழ் கூறப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நாம் கடைபிடிப்பது ஒரு சிறந்த சால சிறந்த அமல்களுடன் தற்பெருமை அடிப்போரை அல்லாஹ் ஒரு காலமும் பிரியப்பட மாட்டான் என்பதை இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். அதோடு மட்டுமல்லாமல் அடுத்த ஆயத்தில் அல்லதீன சிலர் எபுஹலூன கஞ்சத்தனம் செய்கிறாங்க. வயமுருனன்னாசபில் புகுல், அதை ஏப்பா அவனுக்கு கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்க, சோபேரி ஆகிடுவான், அவனுக்கு கொடுக்க கொடுக்க திருப்பி திருப்பி கேட்டு வருவான் என்று நன்மையான காரியத்திற்கு உதவுவதை தடுப்பார்கள். கஞ்சர்கள் கொடுப்பதையும் தடுப்பார்கள். வயத்துமூனம் ஆத்தாகமுல்லா, அவர்கள் கொடுத்திருக்கின்ற அத்தனை நேமத்துக்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நேமத்துக்களையும் மறைப்பார்கள். அல்லாஹ் ஆத்தாகமுல்லாஹு மின் ஃபضலி, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பை ஒழிச்சு வச்சுக்கிடுவாங்க. தானும் கஞ்சனாக இருந்தால் அடுத்தவங்களையும் கெடுப்பாங்க. அவர்களுக்கு வஅத்ததுனா லில் காஃபிரீன், இத்தகைய இறை மறுப்பவருக்கு காஃபிருக்கு அதாபம் முஹீன், தங்கரியம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற ரெடியாக இருக்கின்ற பார்சல் அதாப் இவர்களுக்கு உண்டு என்று இந்த ஆயத்தின் மூலமாக ஹக்குல் ஆலமீன் மிக தெளிவாக குறிப்பிடுறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய எச்சரிக்கையை பார்த்தோமா? முந்தைய ஆயத்தில் 10 விஷயத்தை சொல்கிறான், பிந்திய ஆயத்தில் 3 விஷயத்தை சொல்கிறான். நாம் இவைகளெல்லாம் ஆய்வு செய்து நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்குண்டான அவகாசங்கள் அமலிலே உண்டு என்பதையும் தெளிவுபடுத்திட்டான். ஈமானில் பங்கத்தை பலகீனத்தை ஏற்படுத்துவது முனாஃபிகீன்களுடைய நிலை. அத்தகைய பங்கமான முனாஃபிகீனுடைய நிலைகளை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், வஞ்சகர்கள் பொய்யுரைப்பார்கள். அந்த வஞ்சகர்களின் நிலைகள்தான் அமல்களிலே வீணான நச்சுத்தன்மையை ஊட்டி அவைகளையெல்லாம் அழித்து விடக்கூடிய அளவிற்கு ஆளாக்கிவிடும்.
நாம் முனாஃபிகீனுடைய பாதையை தரித்து மூமின் மூமினாத்துடைய அச்சம் கொண்ட அந்த வழிமுறையை நாம் பின்பற்றுவதற்குண்டான அவகாசங்களை எடுத்துக்கொள்ள இந்த கடைசி ரமலானுடைய நாட்களிலே அல்லாஹ் நமக்கு வாய்ப்பை தருவதோடு, அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிகனா ரமலான். கிட்டத்தட்ட 2 மாதம் முடிந்து 3வது மாதம் முடியும் ஓர் சில நாட்களிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இவ்வாண்டு பூர்த்தியான 30 நோன்புகளை பின்பற்றக்கூடிய சத்தியவான்களாக நம்மை ஆக்குவதுடன் 29இல் முடிந்து விடாமல் இன்னொன்றும் கெஞ்சி கேட்டு அல்லாஹ்விடத்தில் 30ஐ பூர்த்தியாக்க நாம் முயற்சிப்பதுடன் முனாஃபிகீனில் தன்னை அழித்து மூமினில் நாம் நம்மை தக்க வைப்போம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வஸ்ஸலாமு அலைக்கும். வஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉதூனி மினல் முஸ்லிமீன்.